Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன போன்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான இண்டிவிஜுவலான ராசி பலன்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அனைவருமே நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ முழுமையாக பார்த்து முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது rasi palangal நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிடுங்க. சுட சுட நமது புதிய வீடியோக்களுடைய ராசி பலன்களுடைய அப்டேட் வந்து உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை rasi palangal எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 7ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு குரு பார்வை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார், 12ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. 5ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சனி சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு மங்களகரமான ஒரு நாளாக அமைப்பெறுதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருமண யோகம் கைகூடி வந்துள்ளதுங்க. நமது துலாம் ராசி அன்பர்களுக்கோ அல்லது அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கோ இப்பொழுது திருமணம் அல்லது இதர சுபகாரங்களுக்கான முயற்சிகள் செய்யும் போது அது சிறப்பாக அற்புதமாக கை கொடுக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்குங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை நம்பிக்கை வைத்து செயல்படுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நாள் முழுக்க நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. குறிப்பாக மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கல்வியில நல்ல வாய்ப்புகள் உருவாகுங்க. கல்வி கற்பதற்காக நீங்கள் ஆசைப்பட்டபடி நிறைய வாய்ப்புகள் உருவாகும் போது அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. கல்வியில நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். சில அன்பர்கள் வந்து வீட்டை வந்து இடம் மாற்றணுங்கிற எண்ணத்தை வந்து மனசுல உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு பெறுவீங்க. இடமாற்றம் குறித்த சிந்தனைகள் மேலோங்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. மேலும் எக்ஸ்சேஞ்சில் உங்க பழைய வாகனங்கள் எல்லாத்தையும் நீங்க போட்டுட்டு புதுசாக வாகனங்களை வந்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கிறதுங்க. வாகன வசதிகள் பெருகக்கூடிய ஒரு நல்ல நேரம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. நீங்கள் நிறைய நேரத்தை இன்னைக்கு ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியும். அதற்கான நேரம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கக்கூடிய அந்த ஓய்வெடுக்கக்கூடிய நேரம் வந்து ரொம்ப சூப்பராக அதிகமாக அதிகரிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மேலும் சில விழாக்கள்ல, திருவிழாக்கள் போன்ற விழாக்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய அழைப்புகள் உங்களுக்கு வரலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. நீங்க தாராளமாக கலந்து கொள்ளலாங்க.
இன்றைய தினம் உங்களது உடல் தசைகளுக்கு நிவாரணம் தருவதற்கு ஆயில் மசாஜ் போன்றவற்றை செய்து கொண்டு நல்ல ரிலாக்ஸேஷன் நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் லட்சியங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதில் நீங்கள் அடைவதில் இருக்கக்கூடிய அந்த குழப்பங்கள் எல்லாம் இப்பொழுது விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள். உங்களது ஆதரவு வந்து வெவ்வேறு வகையில் உங்களுக்கு தேவையான ஆதரவு கண்டிப்பாக கிடைக்குங்க. குறிப்பாக உங்கள் பெற்றோர்கள், தாய் தந்தையருடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தில் சின்ன சின்ன மாற்றங்களை நீங்கள் புகுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சில பேர் புதிய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்களை வந்து நிறைய கிடைக்கப்பெறுவீங்க. அது குறித்த முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளலாங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு சூழ்நிலை வந்து ரொம்ப சாதகமாக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை உங்களுக்கு ஃபேவராக நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு நிறைய விஷயங்களை சாதித்துக் கொள்ளலாம். இன்றைய தினம் நிறைய காரியங்களை பிளான் பண்ணீங்க. நீங்க திட்டமிட்ட காரியங்கள் பெரும்பாலான நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே உங்களது வியாபாரம், அலுவலக பணிகள் எதுவாக இருந்தாலும் நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. நல்ல சக்சஸ் கண்டிப்பாக கிடைக்குங்க. சில பேருக்கு வந்து சேமிப்பெல்லாம் அதிகப்படுத்தணுங்கிற ஒரு எண்ணம், ஒரு ஆர்வம் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். இன்னைக்கு நீங்க பெருமை மிக்க தருணங்களை நிறைய இன்னைக்கு அனுபவிக்க போறீங்க. உங்களுக்கான நல்ல காரிய வெற்றிகள் நிறைந்த நாள்கள். இன்றைய தினம் நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உங்களுக்கு பெருமைகள் வந்து சேருங்க. இன்றைய தினம் அறிவுபூர்வமான புதிய புதிய ஐடியாக்கள் வந்து உங்களுக்கு நெருக்கமானவர்கள் எல்லாமே உங்களுக்கு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க குடும்ப உறுப்பினர்கள் கூட சின்ன சின்ன சங்கடங்கள் இன்னைக்கு இருக்கலாங்க. ஆனா அதுக்காக உங்க மன அமைதியும் கெட்டு போகாது. இருந்தாலும் வந்து நீங்க குடும்ப உறுப்பினர்களோடு இணக்கமாக நடந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் முடிந்த அளவுக்கு. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல உங்களுக்கும் உங்க காதலருக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராங் வந்து இன்னும் அதிகரிக்குங்க. நல்ல ஒற்றுமை அதிகரிக்கும். உங்களை மற்றும் உங்க காதலரை வந்து யாராலும் வந்து ஒண்ணுமே அசைக்க முடியாதுங்க, பிரிக்க முடியாது. அந்த அளவுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது காதல் வாழ்க்கையில உங்களுக்கு இருக்குங்க. நல்ல ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு நாள். மாணவர்களுக்கு இன்றைய தினம் தேவையில்லாத காதல் சம்பந்தமான விஷயங்கள்லாம் வந்து ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கனால அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். மாணவர்கள் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துறது நல்லதுங்க. அதிகாரப்பூர்வமான ஒரு நல்ல ஒரு ஆதரவு வந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து தேவையில்லாத விஷயங்களுக்கு டைவர்ட் ஆகக்கூடாது. மாணவர்கள் வந்து அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதிகமான நேரத்தை வந்து மாணவர்கள் வந்து மற்ற விஷயங்களை வீணடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால கல்வியில் நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய இந்த நேரத்தை வந்து சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள மாணவர்கள் ரெடியாக இருக்கணுங்க. நீங்கள் வந்து பூமியில சொர்க்கத்தை பார்த்துருக்கீங்களா அப்படின்னா அது இன்னைக்கு நீங்க காண்பீங்க. ஏன்னா இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணை அதை உண்மைன்னு உணர்த்து வருங்க. வாழும்போதே வந்து பூமியில சொர்க்கத்தை காணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணை மூலம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இதுங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்க என்ன காரியங்கள் செய்தாலும் சரிங்க, அதுக்காக நீங்க மூத்த குடும்ப உறுப்பினர்களால, வயதில் மூத்தவர்களால பாராட்டப்படுவீங்க. அதனால உங்களுக்கு நல்ல பெருமைகள் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. நாள் முழுக்க உங்க முகத்துல வந்து நீங்க அது புன்னகையை ஏற்படுத்திக் கொள்வதற்கு அந்த பாராட்டுகள் உங்களுக்கு நல்ல ஒரு காரணியாக அமையும். எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க, மங்களகரமான ஒரு நாள், காரிய வெற்றிகள் நிறைந்த நாள். நிறைய விஷயங்களை நீங்க வந்து இன்னைக்கு முடிவு பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு உங்க மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைக்கி தினத்தை இன்னும் பெஸ்ட்டாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் கிரே கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 5 வந்து இன்றைக்கி அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க, அதை யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் லட்சியங்களில் நீங்கள் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் விலக்கு பெறுவீங்க. அதனால உங்கள் லட்சியங்களை நோக்கி தெளிவான நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு குடும்பத்தில் குறிப்பாக உங்கள் தாய் தந்தையின் ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு தெளிவான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்கள் வீட்டில் சின்ன சின்ன மாற்றங்களை செய்து நீங்கள் இன்றைய தினம் நல்ல ஒரு பெனிஃபிட்டை கண்டிப்பாக பெறுவீங்க. புதிய தொழில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அது குறித்த எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. தாராளமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நல்ல சூழ்நிலை உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்கள் உத்தியோகத்தில் சாதகமான சூழ்நிலை அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகளில் இன்னைக்கு ரொம்ப ஆர்வமான செயல்பாடுகள் இன்றைக்கு உங்களுக்கு நிறைய இருக்குங்க. குறிப்பாக எப்படியெல்லாம் சேமிப்பு நீங்கள் பண்ணணும் அப்படின்றத ஒரு குறிக்கோளாக வச்சு நிறைய செயல்பாடுகள் செய்வீங்க. அது உங்களுக்கு நல்ல வளத்தை எதிர்காலத்தில் கொண்டு வந்து தரும். நிறைய காரியங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாராட்டுகள் காரணமாக இன்னைக்கு பெருமைகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். பிளான் பண்ணபடி உங்கள் காரியங்கள் நடைபெறக்கூடிய ஒரு நாள். அதனால நிறைய காரியங்களை திட்டமிட்டு செயலாற்றுங்கள், வெற்றிகள் உண்டு.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.